ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஆசிய பசிபிக் மண்டல சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர்கள் மாநாட்டின் நிறைவு நாள் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார். மகளிர் முன்னேற்றத்திற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் கட்டுமான கருவிகள் உற்பத்தி நிலையங்களை விரிவுபடுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் அமெரிக்காவின் கேட்டர்பில்லர் நிறுவனத்துடன் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தானது. பங்களாதேஷ் மக்களின் நல்வாழ்வுக்கு அரசியல் அமைப்பு சீர்திருத்தம் அவசியம் என்று அந்நாட்டு இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் பேராசிரியர் முகமது யூனுஸ் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போஸ்லே காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார்.